உங்க ஊர்ல கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா மும்முனை போட்டியா இருக்கு. admk, dmk, bjp ன்னு யாருக்கு ஆதரவு அதிகமாக இருக்கு?
தாமரை சின்னம்.
annamalai க்கு ஒரு வாய்ப்பு.
bjp bjp வாய்ப்பு.
bjp
bjp dmk தான் வாய்ப்பு.
admk dmk இருக்கும்.
ரெட்டலை தான்.
dmk
bjp கண்டிப்பா வரும்.
bjp வரைக்கும் dmk தான்.
dmk தான். bjp தான். bjp
தாமரை அந்த வாட்டி இதுதான் செய்யணும்னு இருக்காரு.
மோடி வந்தால் நல்லா இருக்கும்ட்டு அவருக்கு நம்ம ஓட் போடலாம்.
bjp க்கு தான் ஆதரவு அதிகம் இருக்கு.
கோயம்புத்தூர்ல annamalai அவருக்கு தான்.
bjp தான்.
இதுதான் annamalai க்கு தான் அதிகமாக இருக்கும்.
admk தான் வரும். bjp தான்.
நாங்க சொன்ன ரெட்டை தான்.
அடுத்து இருபத்தாறு எங்களுக்கு தான் தளபதி.
dmk வரணுங்க.
நான் வந்து சார் annamalai க்கு
சீமானுக்கு annamalai கொஞ்சம் சப்போர்ட் அதிகமாக இருக்கு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
உங்க ஊர்ல கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா மும்முனை போட்டியா இருக்கு. admk, dmk, bjp ன்னு யாருக்கு ஆதரவு அதிகமாக இருக்கு?
நான் வந்து சார் annamalai க்கு ஆதரவு கொடுப்போம்.
தாமரை சின்னம் அப்படி சொல்கிறாங்க. மனசுக்குள்ள அப்படி தோணுது. எப்படி நடக்குன்னு தெரியலையே.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
எல்லாம் நடைமுறையில் பேசிக்கிறாங்க.
திமுக நிற்கிற வேட்பாளருமே admk தான். ஆனால் இன்றைக்கி அவர் திமுக, அன்றைக்கி வந்து admk தான். அதனால மா மாற்றம் வந்து இனி annamalai க்கு ஒரு வாய்ப்பு. ஏன்னா அவர் கட்சி விட்டு கட்சி மாறினதாக எல்லா ஜனங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் நாளைக்கு இன்னும் மாறுவாருங்கிறது என்ன நிச்சயம்ன்ட்டு ராஜ்குமார். அப்புறம் இன்னும் அப்படி பார்க்கும்போது அவங்க annamalai க்கு தான் ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா bjp க்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்களோட அறிக்கை பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இருக்குது, பார்க்க முடியுது. அவங்களோட வந்து டெ டெய்லியும் பார்த்தீங்கன்னா அவங்களோட மெஜாரிட்டி அதிகமாக இருக்காங்க. இப்போ இது பண்ணுறதும் சரி, வந்து பிரச்சாரம் பண்ணுறதும் சரி, கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதோட பார்த்து இந்த பக்கம் கொஞ்சம் சப்போர்ட்டும் annamalai சைடு நிறையா இருக்க மாதிரி இருக்குது. அப்போ அவங்க வர வாய்ப்பு இருக்குது.
யார் வந்தாலும் நமக்கு நல்லது செஞ்சால் போதும். நமக்கு ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. நமக்கு நல்லது செஞ்சால் போதும்.
ஆ bjp தான் ப்ரோ. ஏன்னா மோடி அரசு தான் நல்லா மக்களுக்கெல்லாம் நல்லா சேவை செய்கிறாங்க, அதனால தான் ப்ரோ.
உங்கள் ஊரில் annamalai நிற்கிறாப்புல bjp யில்.
ஆமாம் ப்ரோ.
அவருக்கு எப்படி இருக்கு வாய்ப்பு?
ஆ அவருக்கு எங்கள் ஊரில் நிறைய வாய்ப்புகள் இருக்குது ப்ரோ. ஆனால் அந்த வாட்டி அவர் தான் ஜெயிப்பார் ப்ரோ.
மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா dmk, admk, bjp ன்னு நிற்கிறாங்க. யாருக்கு பெரும்பான்மையாக இருக்கும்?
bjp வரக்கு சான்ஸ் அவருக்கு கொஞ்சம் சப்போர்ட் இருக்குது இங்கே.
எதை வச்சு சொல்கிறீங்க?
இப்போ முதல்ல இருந்ததோட bjp பொறுத்த வரைக்கும் இப்போ கோயம்புத்தூரில் நல்ல சப்போர்ட் இருக்குது. ஸோ admk dmk பொறுத்த வரைக்கும் admk இப்போ ரொம்ப பவரில் இல்லை, அதனால் தெரில. மேபி dmk பொறுத்த வரைக்கும் ஓகே.
எல்லாமே ஈக்குவலாக இருக்குண்ணா, யாருக்கும் சொல்ல முடியாது. dmkக்கும் சான்ஸ் இருக்குது, bjpக்கும் சான்ஸ் இருக்குது, admkக்கும் சான்ஸ் இருக்குது. யாருக்குமே விடுதலைன்னு சொல்ல முடியாது. மேபி யார் வேணாலும் வரலாம். இவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு அக்யூரேட்டாக சொல்ல முடியாது.
நான் எனக்கு எழுபத்தி ஏழு வயசு ஆகுது, அறுபத்தாறு எழுபத்தேழு வயசு ஆச்சு. ஆனால் எழுதி கொடுத்தா எனக்கு முதியோர் பென்ஷனே வரல. நான் எழுபத்தேழு வயசுலேயே ஆட்டோ ஓட்டி ஐம்பது ரூபா நூறுரூவா சம்பாதிக்கணும். ஓட்டு மூணு மணி நேரம் ஆச்சு. இன்னும் ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா ஒரு வாடகை வந்தால் தான் என்னுடைய சாப்பாடு. இது அரசாங்கம் அதிகாரம்.
கொஞ்சம் bjp இருக்குங்க ஐயா.
எதை வச்சு
இல்லை, அவர் ஸ்பீச் வந்து கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்குங்க ஐயா.
யாருக்கு?
அவர் பிரசிடென்ட் annamalai speech வந்து கிளாரிட்டியாக இருக்குது. ஏதோ வந்து ஒரு ஆதாரப்பூர்வமாக தான் சொல்கிறாங்க. மற்றவங்க மாதிரி ரொம்ப அந்த இதெல்லாம் ஒன்றும் பண்ணுறதில்ல. கிளாரிட்டி கொஞ்சம் நல்லா இருக்குது. அதனால் மேபி வந்து இருக்கலாம் இங்கே. அதனால் வாய்ப்பு
வந்தால் என்ன மாதிரி மாற்றம் இருக்கும்?
ஐயா, மாற்றம்னா கொஞ்சம் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குன்னு எதிர்பார்க்குறேங்க ஐயா. சரிங்களா? மற்ற அது இதுன்னு இல்லாமல் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
கோயம்புத்தூருங்களா? கோயம்புத்தூரில் annamalai அவருக்கு தான் ஆதரவு ஜாஸ்தியாக இருக்குது. எங்கன்னா இங்கே நிறைய யங்ஸ்டர்ஸ் ஜாஸ்தி, புதுசாக யாராச்சும் வந்தால் நல்லாயிருக்கும்னு பார்க்குறாங்க. ஸோ அவங்க ஒரு மாற்றம் எதிர்பார்க்குறாங்க.
annamalai
எதனால?
Because அதான் அவர் படித்தவர், கொஞ்சம் இவ்வளோ நாள் வந்து இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் எதுவும் பண்ண மாதிரி தெரியல. ஸோ இவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம்.
யங்ஸ்டர் மத்தியில் எப்படி இருக்காரு?
யங்ஸ்டர்ஸ் மத்தியில் இப்போ கொஞ்சம் மாசாக தான் இருக்கார். ஸோ அவருக்கு கொஞ்சம் ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம்.
ஏன் சொன்னால் கண்டிப்பாக மாற்றம் வேணும் தானே. இவங்களே பண்ணிட்டுருக்காங்க, இவனுங்களும் எதுவும் பண்ணுறதில்ல. அவங்க வந்து எதாவது பண்ணுவாங்க கண்டிப்பாக.
அதிகமாக இருக்கு.
bjp க்கு தான் ஆதரவு அதிகம் இருக்குது.
ஏன் ஏதோ சொல்கிறீங்க?
அது அட்வர்டைஸ் இது இது இன்னைக்கு நடந்த நேற்றுக்கு இன்னைக்கு நடந்த இது நே நேர்காணலுக்கு கூட அவங்க வரலையே. இருக்கு மற்ற ரெண்டு கட்சிக்காரன் வரலையே.
யார் வந்தாப்ப?
annamalai மட்டும்தானே வந்திருக்கிறாரு.
அவர் இதை அவர் செயல்பாடு எப்படி இருக்குன்னு?
அவரு இப்போ அவங்கள படிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு. அதனால அவர் இப்போ பார்த்தா நல்லா எங்க கூட நல்லா வேலை செய்வார் போல தெரியுது. அவங்க பரம்பரை கட்சியிலேருந்து வந்தவங்க.
கோயம்புத்தூர் பற்றி எனக்கு தெரிஞ்சு என்ன சொல்கிறது, டிஎம்கேக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது.
டிஎம்கேக்கு இருக்குது.
எந்த நம்பிக்கையில் சொல்கிறீங்க?
அது அது எப்படின்னா ஃபுல்லாகவே அவங்க தான் பவர். அப்புறம் வந்து அடுத்து இப்போ annamalai அவங்க பாஜகவுக்கு இருக்குது.
எதோ சொல்கிறீங்க?
ஏதோ சொல்கிறேன்னா இப்போ பிரச்சாரம் எல்லாமே அதை இங்கே ஓடிட்டுருக்கு. அதை பொறுத்து அப்புறம் எவ்வளோக்கு எவ்வளோ இது என்ன இப்போ நிறையா இது நிறையா பிரச்சாரம் அது எல்லாமே இங்கே தான் பண்ணுறாங்க. ஃபுல்லாக பாஜக, dmk, அப்புறம் இதில் எஸ்பி வேலுமணி இதில் இருக்கார்ல அதிமுக, அதுவும் இருக்குது. எதுன்னா சொல்ல முடியாது இந்த வட்டம் அப்படின்னு.
இதுதான் annamalaiக்கு தான் அதிகமாக இருக்குங்க.
ஏதோ
ஏடிஎம்லாம் அந்த அம்மா இல்லை. அதுபோக பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு அதிகாரி வந்து அரசியலில் வந்து நிற்கிறாரு. அதனால் படித்தவங்க போல் அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அவர் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
அதிக வாய்ப்பு வந்து admk தான் முதல்ல வந்தது. admk தான் வந்து ஜெ பத்து இடத்துல ஜெயிச்சு வந்தாடா. அவங்க மக்கள் பார்த்து போட்டு எடுத்தாங்கன்னா அவங்க தான் வரணும். இனி சூழ்நிலை annamalai வந்துட்டார்ல, அவருக்கு கொஞ்சம் ஓட்டு கொஞ்சம் பிரியும். அது வச்சு நம்ம யாரும் நம்ம சொல்ல முடியாதுல்ல.
annamalai வந்தாலும் என்ன மாற்றம் இருக்கு?
annamalai வந்தால் அவர் நல்லா செய்வார்னு சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு அப்படி நடக்குது. நான் கேட்ட பொழுது அப்படி பேச்சுவார்த்தை நடக்குது.
இப்போ ரீசெண்டாக bjp தான் சொல்கிறாங்க. annamalaiக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
எது நம்பிக்கையில்
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஏடிஎம்கேனா எஸ்பி வேலுமணி தான் பயங்கரமாக இருக்கும். ஆனால் இப்போ அவர் நிற்கல. ஸோ bjp சான்ஸ் இருக்கு.
ஐபிஎஸ் படிச்சிருக்காப்புல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா பண்ணுவாப்புல. எஜுகேஷனில் நல்ல மாற்றம் இருக்கும்.
வந்தா எப்படி இருக்கும்?
bjp கண்டிப்பாக வரும், வர வாய்ப்பு இருக்குது கோயம்புத்தூரில்.
யங்ஸ்டர் மத்தியில் எப்படி இருக்கு?
புரியல.
யங்ஸ்டர் மத்தியில் எப்படி இருக்காரு?
எங்களுக்கு அவங்க தான் யங்ஸ்டர் மத்தியில் அவர் தான் பாப்புலராக இருக்கார். ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்தால் நல்லா மாற்றங்கள் இருக்கும் education லெவலில். Sir thank you.
B J P தான்.
எதை சொல்கிறீங்க?
ஆமாம்.
எந்த எதில் எதன் அடிப்படையில் சொல்கிறீங்க?
என்னங்க சார்?
எதன் அடிப்படையில் சொல்கிறீங்க?
அதான் இவர் வந்து அப்ரோச்மெண்ட்டு இதெல்லாமே நல்லா இருக்குது. அவர் நேர்மையாக பேசுகிறாரு, உண்மையை சொல்கிறாரு. அதெல்லாம் தான் மக்களுக்கெல்லாம் பண்ண பண்ணக்கூடிய அந்த வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதை வச்சு தான் நானும் சொ கருத்து சொல்கிறேன். இன்னொன்று நேர்மையாக இருக்கிறாரு, படித்தவர், எல்லா தரப்புலேயும் அப்டேட்டில் இருக்கிறாரு, எல்லா கொஸ்டின்ஸுக்கும் ஆன்சர் பண்ணுவார். அந்த மாதிரி ஸ்கில்டாக இருக்கிறனால எனக்கு அந்த ஒரு இதுதான். எதுவுமே ரீச் இன்னும் இங்கே நடக்கிற எல்லாமே அப்டேட் ஆகுதுல்ல, அங்கே சென்ட்ரல் ஆகுது. எதானாலும் நம்ம அவங்க ஒபே பண்ணால் தான் இங்கே எதுவுமே சக்ஸஸ் பண்ண முடியும்.
டிஎம்கேக்கு தான் வாய்ப்பு இருக்குது.
ஏன் எந்த நம்பிக்கையில் சொல்கிறீங்க?
ஆனால் அங்கே வந்து மக்கள் பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணுறாங்கிற ஒரு இதில் வந்து dmk தான் வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
வந்தால் எப்படி இருக்குன்றீங்க?
வந்தால் எப்படிங்கிறது தெரியலைங்க. நீ வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் மறுபடியும் என்ன பண்ணுறாங்களா இல்லையாங்கிறது அப்புறம் தான் தெரியும்.
மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொறுத்தளவில் வந்து இது வந்து கோயம்புத்தூரோட கோட்டை, ஏடிஎம்கேவோட கோட்டை. அவங்களுக்கு ஆதரவு இருக்குன்னு ஒரு இது இருக்குது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் டிரைவர்ஸ், எங்களுக்கெல்லாம் வந்து நல்லது யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் எங்களோட ஓட்டிங்களாம். இப்போ நாங்களே வந்து கோவை மாவட்டம் ஒன்றிணைந்த ஓட்டுநர் நல சங்கம்னு சொல்லி ஒன்று வச்சுருக்கோம். அந்த சங்கத்து மூலிமா வந்து நாங்கள் எத்தனையோ கோரிக்கைகளை வச்சோம். இந்த கவர்மெண்ட்டு கேட்கவே இல்லை, இது வரைக்கும் செவி கூட கொடுக்கல. அதனால் வந்து அடுத்து கவர்மெண்ட் வந்து யார் எங்களுக்கு இது இது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அடுத்து நம்ம சட்டமன்ற தேர்தல் வரும்போது நாங்கள் ஓட்டு போடுவோம். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் யாருக்கு போடணும்னு விரும்பி இருக்கிறோம். ஆனால் வந்து எங்களுக்கு நாங்கள் நினச்சிருக்கிறது வந்து admk தான் வரும்.
bjp வரக்கு சான்ஸ் இருக்குது.
எதை வச்சு சொல்கிறீங்க?
ம் அவருக்கு கொஞ்சம் சப்போர்ட் இருக்குது இங்கே. இப்போ முதல்ல இருந்ததோட bjp பொறுத்த வரைக்கும் இப்போ கோயம்புத்தூரில் நல்ல சப்போர்ட் இருக்குது. ஸோ admk dmk பொறுத்த வரைக்கும் admk இப்போ ரொம்ப பவரில் இல்லை, அதனால் தெரில. மேபி dmk பொறுத்த வரைக்கும் ஓகே, அந்த அளவு தான்.
ம்
பட் annamalai பொறுத்த வரைக்கும் வர சான்ஸ் இருக்குது.
கோயம்புத்தூர் ஒருவேளை annamalai வந்தாருன்னா எப்படி மாற்றம் இருக்கும்?
கண்டிப்பாக மாற்றம் வரும். ம் annamalai வந்தாருனாக்கா கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். ம்.
மூணு பெரிய கட்சி நிற்கிறாங்க, admk, dmk, bjp. யாருக்கு பெரும்பான்மையான சப்போர்ட் இருக்குங்க? மக்கள் ஆதரவு.
மக்கள் ஆதரவு கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் டிஎம்கேக்கு தான். பேருக்கு வேணால் சொல்லிக்கலாம் annamalai ஏடிஎம்கேன்னு. ஏன்னா மக்கள் வந்து யாரை விரும்புகிறான்றது இன்றைக்கி சமுதாயத்தில் எல்லாருக்குமே தெரியும். என்னுடைய கருத்து கணிப்படி டிஎம்கேக்கு தான் அதிக செல்வாக்கு.
வந்தால் என்ன மாதிரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏற்கனவே என்ன பண்ணிகிட்டு இருக்காங்களோ அதை சிறப்பாக பண்ணுவாங்க.
நிற்கிறாங்க.
ஆமாங்க.
யாருக்கு மக்கள் ஆதரவு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு dmk வரணுங்க, மேலே காங்கிரஸ் வரணும், வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது.
bjp தான்.
bjp எதை வச்சு சொல்கிறீங்க?
இப்போ உள்ள ஜென்ரேஷன் எல்லாமே bjp தான் லைக் பண்ணுவாங்க. நல்ல டேலண்டான ஆள், நாலேஜ் பர்சனு. அடுத்து வந்து தலைமுறைகளுக்கு இதான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பழைய கட்சியெல்லாம் வந்து பண்ணுறதே தானே பண்ணிகிட்டு இருக்காங்க, பொய் சொல்லிகிட்டே இருக்காங்க, ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாங்க. புதுசாக ஒரு வாய்ப்பு கொடுப்போமே, அவ்வளோதான்.
யாருக்கு கொடுக்கலான்னு?
annamalai தான்.
எதனால திடீர்னு இந்த மாற்றம்? யங்ஸ்டர் பூரா ஏன் திடீர்னு இந்த மாற்றத்தில் இருக்கு?
ஆமாண்ணே, படித்த டேலண்டான ஆள். அடுத்த வர்ற அடுத்த ஜென்ரேஷனுக்கு என்னன்னு தெரியும் அவருக்கு. படிக்காதவங்கள்ட்ட வந்து சும்மா சும்மா ஆட்சியை கொடுத்துட்டு ஒன்றுமே பண்ணுறது கிடையாது. ஒன்று சொல்கிறாங்க, எதுவுமே பண்ணுறது கிடையாது. என்ன இருக்குது? அப்புறம் மீண்டும் மீண்டும் அவங்கள்ட்ட போயிட்டு எதுக்கு எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு புதுசாக ஒரு வாய்ப்பு கொடுப்போமே.
இதுதான் annamalai க்கு தான் அதிகமாக இருக்குங்க.
ஏதாச்சும்
ஏடிஎம்ல அந்த அம்மா இல்லை. அது போக பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு அதிகாரி வந்து அரசியலில் வந்து நிற்கிறாரு. அதனால் படித்தவங்க போல் அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க.
இது annamalai நிற்கிறாரு.
ம் ம் ம்
ஸோ கொஞ்சம் எஜுகேட்டடு, ப்ரொஃபஷனலாக இருந்திருக்கிறாரு. அது இல்லாமல் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் தானே நமக்கு முக்கியம்.
ம்
மோடி நல்லா தானே பண்ணிகிட்டு இருக்கிறாரு இது வரைக்கும். ஸோ மோடி வந்தால் நல்லா இருக்கும்ன்ட்டு அவருக்கு நம்ம ஓட் போகலான்ட்டு.
அவர் என்ன மாதிரி பண்ணியிருக்காரு இந்த தமிழகத்துக்கு?
தமிழ் நிறையா பண்ணியிருக்காரு. இப்போ ஃப்ளட்டு எல்லாம் பண்ணியிருக்காரு. ஃப்ளட்டுடைய இதெல்லாம் பேமெண்ட் எல்லாம் கொடுத்துருக்குறாரு. மக்கள் வந்து அதை எப்படி எடுத்துருக்காங்கன்னு தெரியல, ஆனால் கொடுத்துருக்காங்க எல்லாமே. நீங்கள் நீ எல்லாம் நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் என்ன ஃபண்ட் ரிலீஸ் பண்ணிக்காங்கன்னு ஆர்டி மாதிரி நீங்கள் ஏதாவது போர்டு கூட கேட்டுக்கலாம். அதெல்லாம் யாரும் ஒருத்தருக்கு மறைக்க முடியாது.
மேலே யார் வருவா நினைக்கிறீங்க?
நம்ம மேலே மோடி தான் வருவார்.
ஏதோ சொல்லிட்டு
எல்லா ஸ்டேட்லேயுமே கட்சிகளை உடஞ்சிருக்குதுங்க. ஒரு நாலஞ்சு ஸ்டேட்டில் அவங்க தானே லீடிங்கில் இருக்கிறாங்க.
அப்போ அவங்க இங்கே கோவை மாவட்டத்தில் யாருக்கு வருவார் இருக்கிறீங்க?
ஆமாங்க. ம். இப்போது bjp தான் முன்னால் போயிட்டுருக்குது.
மாற்றங்கள் நினைக்கிறாங்க, மாற்றங்கள் கண்டிப்பாக நினைக்கிறாங்க.
மாற்றம் நினைக்கிறேன். என்ன மாதிரி மாற்றம் நினைக்கிறேன் நினைக்கிறீங்க?
எப்படின்னா முன்னே இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கு வித்தியாசம் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஆனால் கன்ஃபார்மாக மாற்றங்கள் நிறைய வரும்.
ஏன் எதனால அந்த மாற்றம் உண்டாகுன்னு நினைக்கிறீங்க?
இதனால் இருந்தவங்களாம் ஒன்றும் இது செய் அது செய்கிற இது செய்கிற வாய் நிறைய அறிவிக்கிறாங்க. ஆனால் ஒன்றும் பொதுமக்களுக்கு வந்து போய் சேர்கிற மாதிரி தெரியல. ஆனால் இவர் வந்து ஐஏஎஸ் படித்தவர், ஒரு நல்லதுக்கிட்ட என்னங்கிறது தெரியும் நல்லா. ஆனால் அவர் வந்து செய்வாருன்னு நம்பிக்கை இருக்குது.
கோயம்புத்தூர் மக்களுக்கு பூரா இவர் வருவார்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஆமாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாமே எஜுகேட்டட் பர்சன் தானே இப்போ வர்றவங்கலாம். ஃபர்ஸ்ட்டு மாதிரிலாம் சொன்னால் இதுதான் செய்வோம்ல. இப்போ வந்து திங்க் பண்ணுறாங்க, ஒரு நியூஸு ரீடிங் பண்ணுறாங்க, நிறையா விஷயங்கள தெரிஞ்சுக்கிறாங்க. எல்லாம் இப்போ நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் படித்த யங்ஸ்டர்ஸ் தான் இருக்காங்க. அப்போ போலிங் பண்ணும்போது அவங்க எல்லாமே பார்க்குறாங்க. எல்லா நெட்வொர்க்கு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே பார்க்குறாங்க. எல்லாமே அவங்களுக்கு ரீச் ஆகுது. பழைய மாதிரி இதுதான்டா இதுதான்டான்னு சொல்லி கேள்வி கேட்காம இருக்கிறதில்ல. இப்போ இருக்கிறவங்க எல்லாமே அனலைஸ் பண்ணுறாங்க. எது சொன்னாலும் ஏன் எதுக்குங்கிறனால அப்போ இவருக்கு வந்து நிறையா சப்போர்ட்டர்ஸு இருக்குது, வாய்ப்புகளும் அதிகம். அதை வச்சு சொல்கிறேங்க சார்.
ஏர்போர்ட்டு, அப்புறம் அந்த சின்ன சின்ன ஏர்போர்ட்டெல்லாம் வந்து ஃபங்க்ஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ப்ராஜெக்ட்டு இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. அது ஆல்ரெடி ஆகிடுச்சு, திரும்பவும் பண்ண போகிறாங்க. சென்னை ஏர்போர்ட்டை பார்த்தீங்கன்னா பரந்தூர் இதில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதோ புதுசாக கொண்டு வர்றதுக்கு ப்ராஜெக்ட்டுக்கு ரெடி பண்ணது அவங்க தான். சென்ட்ரல் கவர்மெண்ட். சென்ட்ரல் கவர்மெண்ட்லனா இது இல்லைங்களே.
annamalaiக்கு நல்ல இது இருக்குது, ஸ்கோப் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. கொஞ்சம் ஈக்குவலாக வருவாங்கன்னு மாதிரி தோணுது. ஏடிஎம்கேவும் அது annamalaiயும் டிஎம்கேவும் கொஞ்சம் டஃப் கொடுப்பாங்கன்னு தோணுது. ஆமாம், டிஏ admk எப்படின்னு தெரியல அவங்கள பார்த்தா.
annamalai ம் ஏ ஏடிஎம் செயல்பாடு இல்லைன்றீங்களா?
ஆமாம் ஆமாம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?